அவர் சொல்றார், நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்லவே. அப்ப நம்மளும் we are not of the world. Amen. அது சரியா எனக்கு புரியல. நான் உலகத்திலிருந்து உண்டானவன் அல்லாதது போல அவர்களும் உலகத்திலிருந்து உண்டானவர்கள் அல்ல. அதான் கரெக்டாக சொல்லணும். ஆமென். உலகத்தார் அல்லன்னு போட்டனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உலகத்திலே இருக்கக்கூடாது பிரதர் அப்படின்னு 10 நாள் குளிக்காத சாமியார் மாதிரி தாடி வளர்த்துக்கிட்டு சோழனா போய் போட்டுட்டு நிறைய பேர் அலையிறான். அந்த கிறிஸ்தவத்தை பற்றி பேசலை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவரு சொல்றப்ப என்ன சொன்னார்னா, you are not of this world. Amen. இந்த உலகம் உன்னை பிறப்பிக்கல, மேலிருந்து பரலோகத்தின் ப்ராடக்டாக. Amen. The product of the word of God. எப்படி இயேசு கிறிஸ்து ஆதியிலே வார்த்தையாக அந்த வார்த்தை மனு உருவானார்ன்ற மாதிரி இன்னைக்கு நம்ம born again of the word of God. Hallelujah. அந்த மறுபிறப்புல அவ்வளவு காரியங்கள் இருக்கிறது, அதை பார்க்கணும். அப்ப இந்த வார்த்தை என்ன குறித்து என்ன சொல்லுதோ அதான் என்னோட ஹேண்ட் ரைட்டிங். என் டிஎன்ஏல மரபணுக்கள்ல இருக்கிற ஹேண்ட் ரைட்டிங்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது என்ன குறித்து என்ன சொல்லுதோ அதான் is the truth. But many times we believe what is reality. Reality is not the truth. நிஜம் அது, ஆனா சத்தியம் என்பது வேற. ஜே ஸ்பைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷர் பார்த்தீங்கன்னா, அவர் மேரிலாண்ட் யூஎஸ்ஏல இருந்தார். 66 வயசு. 66 வயசுல he didn't have a car, he didn't have a house. ஒரு ரெண்டட் அப்பார்ட்மெண்ட்ல தான் அவர் ஸ்டே பண்ணி இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் பாருங்க, 66 வயசு, ஒவ்வொரு நாளும் அவர் காலத்தை ஓட்டணும் அப்படின்னு தான் இருக்க போகும்பொழுது டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக போயிருக்கிறார். டிஎன்ஏ டெஸ்ட் ஃபார் ஆன்செஸ்டரி, ஆனால் மூதாதையர்கள் யாருன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் போய் அந்த மரபு அணுப்ப பரிசோதனை செய்தாராம். அப்போ அவங்க அதை பரிசோதனை செஞ்சுட்டு அவங்க சொன்னாங்களா, நீ வந்து பெனின் என்ற ஒரு வெஸ்ட் ஆப்பிரிக்கா நேஷனை சேர்ந்தவன், அங்கேருந்து தான் நீ வந்திருக்கிற, அங்கே அந்த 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 இதுதான் காண்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் கண்டுபிடிச்சா என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவனுடைய டிஎன்ஏ வச்சு டெஸ்ட்ல என்ன வருதுன்னா, it's a Royal DNA அப்படின்னு வந்துச்சான். என்ன ராயல் டிஎன்ஏனா, 18வது நூற்றாண்டுல அந்த பெனின்ற அந்த தேசத்துல ஆண்ட ஒரு பவர்ஃபுல் கிங்கோட பிள்ளைகள் அந்த வழி வம்சத்துல வந்த ஒரு மனுஷன் இவன். ஏன் அப்படின்னா, இந்த ஆங்கில வெள்ளையர்கள் போய் அங்கே கருப்பர்களை தோற்கடிச்சு அவங்கள அடிமைகளாக எடுத்துட்டு வரும் பொழுது அந்த துறைமுகம் வந்து அடிமைகள் விற்கப்படுகிற ஒரு பெரிய சந்தை துறைமுகமாக இருந்ததாம். அப்படிப்பட்ட இடத்துல இருந்து வந்து அப்புறம் அமெரிக்காவில் கரும்பு தோட்டத்துலையும் அந்த தோட்டத்துலையும் வேலை பார்த்து கடைசியில் ஆப்ரஹாம் லிங்கன் நாட்களில் அந்த அந்த விடுதலை கிடைச்சி அதுக்கப்புறம் அவர்கள் குடியுரிமை பெற்று அவர்கள் வாழ ஆரம்பிச்சாங்க அந்த கருப்பின மக்கள். இப்போ அவருக்கு தெரியுது எந்த ஊர்ல இருந்து. ஸோ அவர் என்ன பண்ணார்னா, அந்த ராஜ குடும்பத்தை அலாடா டைனாசிட்டின்ற ஒரு அந்த அந்த டைனாசிட்டியில் சேர்ந்த அந்த அந்த வம்சத்தில் வந்ததுனால தன்னோட ரிப்போர்ட்டை அந்த ஊருக்கு அனுப்பிச்சு வச்சாராம். திடீர்னு ஒரு நாள் 4 மணிக்கு ஒரு ஃபோன் கால் வருதான். இவர் அங்கே யூஎஸ்ல இருக்கும் பொழுது 4 மணிக்கு ஃபோன் கால் எடுத்தா அந்த பெனின்ற அந்த தேசத்தினுடைய குயின் ராணி ஃபோனில் இருக்கிறாங்களாம். இவருக்கு ஆச்சரியமா. அவர் சொல்லிச்சான், நீங்க ராஜவம்சத்தை சேர்ந்தவங்கன்றதை பார்த்தேன், இவருடைய வம்சாவளியை சேர்ந்த ஒரு ராஜகுமாரன்றதை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லிச்சான். என்ன வேர்டு போட்டிருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த அம்மா சொல்லிச்சான், we will be delighted to welcome to your home dear prince. ராஜகுமாரனே, நாங்க உங்களை உங்களுடைய தாய் தேசத்துக்கு வரவேற்க மகிழ்ச்சியா இருக்கிறோம், சந்தோஷப்படுறோம் அப்படின்னா. பிரின்ஸ்னு உடனே இந்த அம்மா இவருக்கு சந்தேகமா போச்சா, நமக்கு கார் இல்லை, வீடு இல்லை. ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எது இல்லாட்டினாலும் பரவாயில்ல, there is a royal DNA. Hallelujah, amen. நமக்கு தெரியும், வெளிப்படுத்துதல் 1:6 வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தம்முடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற கழுவி நம்மை ராஜாக்களும் தம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கே கனமும் மகிமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதா. நம்ம என்ன பண்ணிட்டாரா ராஜாக்களும்? எல்லாரும் சொல்லுங்க, எனக்குள்ள ஒரு ராயல் டிஎன்ஏ இருக்குது. நான் யாரு? ராயல். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, ராயல். மூஞ்ச பாரு, ராயல் மாதிரியா இருக்கு சொல்லுவாங்க அவங்க. ஆனா டிஎன்ஏ உள்ளுக்கு ஓடிக்கிட்டு இருக்காதான். ஏமேன். அவன் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், அவன் நம்ம போய் நான் ராயல் அப்படின்னோம்னா அவன் என்ன சொல்லுவான், ஆளும் மண்டை வந்துட்டான் இவன் ஒரு மாதிரி. அதே நம்ம அடுத்த ஆள்கிட்ட சொல்றதுக்காக நம்ம சொல்ல வரல. நம்ம எப்பவுமே மற்றவர்களிடத்துல தாழ்மையாக இருந்துக்குவோம். எப்பவுமே நமக்கு கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்போம். பட் உள்ளுக்குள்ள தெரியணும், I am a royal person. Hallelujah. இந்த ராயல்ட்டி எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா, இன்னொருத்தனை தூக்கி அதே நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு ராயல்ட்டி. ஒரு ராஜா எப்படி பூமியை ஆளுவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்றவர்களை கீழ்ப்படுத்தி ஆளுவான். ஆனா இந்த ராஜா மக்களை கீழ்ப்படுத்தி ஆளும்படியாக ஆளுகிறவனாய் தேவன் வைக்கல, அன்பு செய்து மற்றவர்களையும் ராஜாக்களாக்கும்படியாக நமக்கு ராஜ்யம், ராஜா, ராஜாங்கம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஹalleluya. இது நல்லா புரிஞ்சுக்கணும். உலக ராஜ்யத்துக்கும் நம்ம ராஜ்யத்துக்கும் வித்தியாசம் அதுதான். அப்படிப்பட்ட ராஜாக்கள் நான் தான். அப்படியே தலையை நிமித்திக்கிட்டு நான் ராஜா, அவங்களுக்குலாம் ஒன்றும் தெரியும் அப்படின்னு போறது கிடையாது. We are kings and priests. பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் 36 மணி நேரம் பயணம் பண்ணி அந்த பெண்ணின்ற தேசத்துக்கு போயிருக்கிறார். இவங்க உண்மையிலேயே என்னடா தான் நம்மளை நினைக்கிறாங்க. We are delighted to welcome you to your home dear prince. என்ன கதை விட்றாங்கன்ட்டு போய் பார்க்கலான்ட்டு 36 மணி நேரம் ஃப்ளைட்டில் ட்ரெயின் போய் அந்த வெஸ்ட் ஆஃப்ரிக்கால அந்த பெனின்ற அந்த தேசத்தில் போய் இறங்கினோடனே போய் இறங்குறாரு. அவங்க தான் டிக்கெட் போட்டாங்க. போய் இறங்கி இருக்கிறாரு. இறங்கிட்டு பார்த்துருக்காரு கண்ணாடி வழியாக பார்த்தா ஒரே பண்டிகை கொண்டாடிட்டு இருக்காங்களாம். ஏதோ அவங்க ஊரில் ஃபெஸ்டிவல் போல இருக்கு. அட்டி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், கொட்டை அடிச்சுக்கிட்டு அதை அடிச்சுக்கிட்டு ஒரே பூ மாலை அப்படின்னு நிற்கிதான் கொட்டை 100 பேருக்கு மேலே இருக்கிறாங்களாம். இவர் இறங்கினோடனே எல்லாரும் நிறைய பேர் இறங்கி போயிருக்கிறாங்க. இவர் இறங்கினோடனே பார்த்தா அந்த 100 பேரும் வந்து இவர் முன்னாடி ஒரே ஆட்டமா ஒரே மாலையா போட்டாங்களாம். அப்பதான் இவர் தெரிஞ்சிச்சேன், இது பண்டிகை கொண்டாடலை, ஃபெஸ்டிவல் இல்லை, இவருக்கு welcome party அப்படின்னு.
நம்ம அப்படிப்பட்ட ஆள் தானா, தப்பா யாரையும் நோட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். போனால் ஒரு பெஸ்ட் காரில் உட்கார வச்சு முன்னாடி ஒரு செய்கிறேன்னா பின்னாடி ஒரு செய்கிறேன்னா, இந்த மனுஷனுக்கு ஒரு கார் கூட யூஎஸ்ல கிடையாது. யூஎஸ்ல இருக்கிற வரைக்கும் ஜனநாயக நாட்டில் புரியாதுங்க. அவன் என்ன நினைக்கிறான்னு, நீ சாதாரண குடிமகன் அவ்வளவுதான். ஆனால் ராஜ்யத்துக்குள்ள வந்தாச்சுன்னு சொல்லியாச்சுன்னா உன் வம்ச வரலாறு என்னன்றது தான் பார்க்கப்படும். உங்கள் வம்ச வரலாறு என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து யூத ராஜ சிங்கத்தின் கோத்திரத்தில் சேர்ந்த ஒரு ராஜா. உங்கள் கோத்திரம் என்ன? நாங்கள் வந்து அப்படியே தெற்கால அந்த ஆட்கள் போ, அப்படியே போ, தெற்கால போ. இதெல்லாம் சொன்னோம்னா பின்னாடி இழுத்துரும். எப்பவுமே நம்ம என்ன கோத்திரன்றது சரியா புரிஞ்சுக்கணும். ஹல்லேலூயா. நாங்கெல்லாம் அவங்க அந்த ஆளு அப்படியே கண்ணை காமிக்க போகும்போது தெரியும், ஓ இவன் நம்ம ஆள் அப்படின்னு. இந்த ஆளு ஆளு ஆளுன்னு சொல்லியே ஆளா போயிட்டீங்க. ஏமேன். ஆள பிறந்தவர்கள். ஹல்லேலூயா. ஆளாகக்கூடாது, ஆள பிறக்கணும். ஹல்லேலூயா. மறுபடி பிறந்திருக்கிறோம். அவர் பாருங்க போனார், போனா கடைசியில் போனால் பெஸ்ட் ஹோட்டலில் கொண்டு போய் வச்சாங்க தங்க. உங்களுக்கு வீடு ரெடி ஆகிற வரைக்கும் ஹோட்டலில் இருங்கன்னு பார்த்தா வெளியில் செக்யூரிட்டி கார்டெலாம் நிற்கிறானா. இவர் சொல்ல, என்னை ஊரில் கண்டுக்கிறது கூட ஆள் கிடையாது, என்ன கண்டா செக்யூரிட்டி கார்டெலாம் வச்சிருக்கிறீங்க. அவருக்கு ஒரு வெள்ளை அங்கி கொடுத்தாங்களாம். என்னன்னா, எதுக்குடா வெள்ளை அங்கி போட்டுக்கணும் அப்படின்னு, என்ன பேண்ட் சட்டை போட்டுக்கிறேன்டானா வெள்ளை அங்கி போட்டுக்கணும், because நீ அந்த வம்ச வழியில் வந்தவன், you are Holi man அப்படின்றத காண்பிக்கிறதுக்காக நாங்கள் அப்படி தான் கொடுப்போம் அப்படின்னாங்களாம். ஹோலி மேன் சொன்னால் அப்படியே பிரத்யேகமாக வேறு பிரிக்கப்பட்ட ஒரு மனுஷன், மரியாதைக்குரியவர் அப்படின்ற அளவுக்கு வச்சிருந்தாங்களாம். பேரை ஒன்று மாற்றிட்டாங்களாம். என்ன பேர் மாற்றிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது எழுதி வச்சிருக்கேன், விடேகான் டேக்கா அப்படின்னு பேர் வச்சாங்களாம் அவங்க ஊர் பாஷையில். இவர் பேர் வந்து ஜே ஸ்பைட்ஸு, நல்ல இங்கிலீஷ் பேராக இருக்குது. அவங்க வந்து விடேகான் டேக்கா அப்படின்னாங்களாம். அது என்ன அர்த்தம்னு கேட்டால், child who came back. Amen, child who came back. நம்மளும் எங்கேயோ தான் இருந்தோம், இருந்த வரைக்கும் சாதாரணமானவர்கள் தான். ஆனால் அவருடைய ரத்தம், இயேசுவின் ரத்தம் நம்மளை மீட்டெடுத்து அவரோடு கூட ஒன்றாக்கி இந்த ராஜ்யத்துக்குள்ள கொண்டு வந்ததுனால இன்னைக்கு நம்மளும் விடேகான் டேக்காவா இருக்கிறோம். ஹல்லேலூயா. The child who came back. Amen. அந்த பந்தியிலிருந்து விழுகிற சாப்பாடை நக்கிறதுக்கு கூட தகுதி இல்லாத நாயை காட்டிலும் கேவலமா இருந்த என்ன, அந்த ரத்தம், சிலுவையில சிந்தின ரத்தம் மீட்டெடுத்து அந்த பந்தியில மேஜையில உட்கார வச்சு அவரோடு கூட சரிசமமாய் பந்தியை அனுசரிக்கும்படியா எனக்கு கிருபை செஞ்சது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. இதெல்லாம் குறித்து எப்பவுமே தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். You should be always thankful of what God has done. Hallelujah. Amen. ஏதோ இதெல்லாம் சாதாரணமாக நம்ம செஞ்சு எங்கேயோ மலைக்கு போய் ஏறினால குளத்துல போய் குளிச்சனால நமக்கு கிடைச்ச தகுதியே கிடையாது. அவர் சிலுவையில சிந்தின அந்த ரத்தத்தினாலே இன்னைக்கு நமக்கு இலவசமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கிருபையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நீங்களும் நானும் தகுதியோடு தலை நிமிர்ந்து நிற்கும்படியாக ராஜாக்கள் ஆசாரியர்கள் என்று சொல்லத்தக்க விதத்தில் you are been placed.